இங்க ஒரு பொண்ணு பீச்ல உட்காந்து YouTubeல லைவ் போயிட்டு இருக்கா. அப்ப அங்க யாரோ மறந்து வச்சுட்டு போன பேக்க பாக்குறா. இப்போ அந்த பேக்கை எடுத்து அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டா அது அவங்களோட பேக் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அங்க இருக்கிற செக்யூரிட்டி கொடுத்தா அவர் வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஆன்லைன்ல இருக்கவங்களோ அதுக்குள்ள பாம் இருக்க போகுதுன்னு கமெண்ட் போடுறாங்க. இப்ப அந்த பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பர்ஸ் இருக்கு. அந்த பர்சுக்குள்ள ஒரு கடையோட பில் இருக்கு. இவளோட லைவை பாக்குறவங்க அந்த பேக்கை கொண்டு போய் நீங்களே நேரா கொடுங்கன்னு சொல்றாங்க. அதனால இப்ப இவ அந்த கடைக்கு போகிறா. அந்த கடையில இருக்கவங்க இவங்க என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான், இவங்களோட வீடு எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. அந்த கடைக்காரரோட பொண்ணோ இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போகிறா. அங்க போய் இவங்க கதவை திறந்து பார்த்தா உள்ள அவன் இறந்து கிடக்குறான். இப்ப போலீஸோ அங்க வந்து டெட் பாடியை ரெக்கவர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணும் நான் எந்த தப்பும் பண்ணல, என்னோட வீடியோல எல்லாம் ஆதாரமா இருக்குன்னு சொல்றா. அப்ப போலீஸ் ஸ்டேஷன் வந்த ஒரு ரிப்போர்ட்டர் இந்த பொண்ணை பார்க்க பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட பேசி இந்த பொண்ணை வெளியில விட சொல்றாங்க. போலீஸோ டெய்லி வந்து கையெழுத்து போடணும், வெளியூர் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை ரிலீஸ் பண்றாங்க. இப்ப இந்த பொண்ணு தன்னோட வீட்டுக்கு போனா அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் யூடியூப் லைவ்ல என்ன சொல்றானா, இந்த மாதிரி நான் ஒரு உதவி பண்ணணும் தான் அந்த வீட்டுக்கு போனேன், மத்தபடி எந்த தப்பான எண்ணத்துலயும் போகல, ஆனா எனக்கு எல்லாமே கெட்டதா நடக்குதுன்னு சொல்றா. இத பார்த்த அந்த ரிப்போர்ட்டரோ இந்த பொண்ணை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறா. ரிப்போர்ட்டர் என்ன சொல்றாங்கன்னா, சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவனோட பேரு விட்னஸ் லிஸ்டுக்கு மாறினாதான் போலீஸ் உன்னை விடுவாங்க, அதனால அந்த உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த உண்மையான கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப அவனை பிடிக்க போறப்ப அவன் தறிக்கு கீழே விழுந்து இறந்து போயிடுறான். அதோட இந்த ரிப்போர்ட்டருக்கும் அடிபட்டுடுது. கடைசியா இந்த பொண்ணை விட்னஸ் லிஸ்ட்ல ஆட் பண்ணிடுறாங்க. அதனால அந்த ரிப்போர்ட்டருக்கு இவ நன்றி சொல்லிட்டு கிளம்புறா. இப்ப அந்த ரிப்போர்ட்டர் இந்த பொண்ணு போட்ட பழைய வீடியோவை எடுத்து பாக்குறாங்க. அதுல அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கையில இறந்து போனவனோட போட்டோ இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உண்மையா அந்த கொலைய பண்ணதே இந்த ரெண்டு பொண்ணுங்க தான். என்ன நடந்திருக்கும்னா, அவன் ஒரு ஸ்கேமரா இருந்திருப்பான். அவனை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணி போறப்ப அவன் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் மாட்டி இருப்பாங்க. அப்ப அவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவனை அடிச்சதுல அவன் இறந்து போயிருப்பான். அதனால பயந்துட்டு அந்த வீட்டுல இருக்க பேக்கை தூக்கிட்டு இவங்க வெளியில ஓடி வந்திருப்பாங்க. அதோட இந்த பொண்ணு அவளோட போனை அங்கேயே போட்டுட்டு வந்திருப்பா. இப்ப அந்த போனை எடுக்க போனா மாட்டிப்போன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. இவங்களே அந்த பேக்கை கொண்டு போய் பீச்ல வச்சு யாரோ அதை விட்டுட்டு போன மாதிரி லைவ்ல காட்டுறாங்க. அடுத்ததான் அந்த பேக்கை எடுத்துட்டு அவன் கிட்ட கொடுக்க போற மாதிரி போய் அவனோட வீட்டுல இருக்க போனை இந்த பொண்ணு எடுத்துடுறா.